ஆ சொல்லுங்கள். ம் சரி, ஏன் என்னாச்சுங்க?
Uh, very thankful to Mister Suresh sir and uh, the faculty members here. Uh, the institute is
Five plus students from Amrita College who are associated with us as an I E T trainee students.
sir வணக்கம் sir. Sir வணக்கம் sir.
So uh, coming to their progress, they are very good in attitude and their behavior, and their work progress is also extremely good. So once again, thank you all for uh, in giving us an opportunity.
And it is truly an honor. And my name is Subbu, and I'm I'm an executive years of experience in this hospitality industry, especially in the food and beverage production. In this eighteen years, the place where the passion becomes creative, creativity becomes excellence, and the excellence becomes success. To all the
எல்லாருக்கும் நன்றி. Now, with a great pleasure, we invite renowned caterer and founder of Manisha Catering, Mister
G.
அதுதான் சொன்னேன். கிராம் சைஸ் போட்டுருந்தா என்ன? கிராம் சைஸ் நான் போட்டிருப்பேனா? அந்த சைஸ்
நீ அந்த பாட்டுல
எடுத்துரு எடுத்துரு அது மாப்ள, அதை எடுத்து வாட்டி. ஏய் தருண், சூடா இருக்கு, சூடா இருக்கு, சூடா இருக்குடா, பாத்துக்க.
We would like to invite Mister Sarath, Food and Beverage Manager of Prince Cruise, to kindly come on the stage towards the catering with his thoughts and
அதுக்கப்புறம் துபாய், சிங்கப்பூர் நிறைய டிராவல் பண்ணிட்டு பிரின்சஸ் க்ரூஸ். எல்லாருமே நம்ம ட்ரீம் வந்து க்ரூஸ் அப்படின்னுவோம். அப்புறம் பிரின்சஸ் க்ரூஸ், சன் பிரின்சஸ்ல வந்து இப்போ அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. More than three point five lakhs to four lakhs வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. துடியலூர்ல எயிட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு ஒரு சொந்த வீடு கட்டியிருக்காரு. அந்த வீட்டில் தான் அவருக்கு மேரேஜ் நடந்தது. அந்த மேரேஜுக்கு நான் போயிருந்தேன். அந்த வீட்டில் தான் அவருக்கு மேரேஜ். அப்போ யோசிச்சு பாருங்க, இவர் வேற ஃபீல்டு சூஸ் பண்ணியிருந்தாலோ. இப்போ நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நீ போதும் அச்சீவ் பண்ணது, நெக்ஸ்ட் வந்து நீ ஆண்டர்பிரனர் ஆகணும். ஏன்னா ஜாபுக்கு போயாச்சு, மோர் தென் எத்தனை
உங்க எல்லார் கையிலயும் ஒரு மேஜிக் வாண்ட் இருக்குல்ல, அது என்னன்னு ஒரு கெஸ் இருக்கா? Mobile phone. இன்னைக்கு உங்க கையில இந்த மொபைல் ஃபோனை வச்சு நீங்க என்ன வேணா பண்ணலாம். இன்னைக்கு ஸ்டேஜ்ல இருக்கிற பாதி பேர்ல எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர்ஸாக தான் இருப்பாங்க. அதுதான் அந்த மேஜிக் வாண்ட். இந்த
ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கு.